இந்த திவ்ய தேசம் எல்லா நாளும் திருவிழா தான். எப்படி பார்த்தாலும் இந்த கோவிலில் ஒவ்வொரு கர்மங்களில் திருவிழா நடந்துகிட்டே இருக்கும். அப்படி திருவிழாவில் மூணு பிரம்மோற்சவங்கிறது ஸ்ரீரங்கத்தில் மட்டும்தான். தை மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம். இந்த பிரம்மோற்சவத்தில் இந்த திருநாள் பூபதி திருநாள்னு சொல்லுவாள். இந்த பூபதி திருநாள் பெருமாள் ரதத்தில் ஏறி உற்சவம் நடத்தார். இன்றைக்கி வந்து விசேஷமாக இந்த உற்சவங்கள் எந்த விக்னங்களும் இல்லாமல் நடந்து லோகக்ஷேமார்த்தமாக நடக்கணுங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு முகூர்த்த கால்னு சொல்லுவோம், பந்தக்கால். நம்ம பார்த்து எப்போவுமே ஒரு விசேஷம்னா ஒரு நல்ல நாள் பார்த்து, நல்ல நேரம் பார்த்து, நல்ல லக்னம் பார்த்து நம்ம பூஜையை ஆரம்பிப்போம். ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடியும். அதே போல் இன்றைக்கி பெரிய பெருமாளுடைய அனுகிரகத்தோட இந்த பூபதி திருநாள் விசேஷமாக நல்லபடியாக முடியணும். தேரில் பகவான் எழுந்தருளும் போது எதுக்கு வெளில வரார் பெருமாள்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் வருவார். எதுக்குன்னா யாராவது வயோதிகா, முடியாதவா, உடம்பு சரியில்லாதவா, அவெல்லாம் பெருமாள் உள்ளுக்குள்ளே வந்து சேவிக்க முடியலனா கூட இந்த வாகனத்தில் ஒவ்வொரு தெருவுக்கு வரும்போது அவர் வந்து தான் இருப்பிடத்திற்க வந்து வந்து இந்த ஜனங்களை ரட்சிக்கிறான்னு சொல்லுவாள். அதுபோல் இந்த பூபதி திருநாள் விசேஷமாக நடக்கிறதுக்காக எல்லார் சார்பாகவும் பிரார்த்தனை பண்ணிட்டு இன்றைக்கி இந்த முகூர்த்த கால் நட்டிருக்கோம். இந்த உற்சவத்துக்கு எல்லோரும் வந்து சேவித்து பெரிய பெருமாளையும் பெரிய பிராட்டியாருடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக கிடைக்கணும் அடியங்களும் பிரார்த்திச்சுக்கிறோம்.